பதினோரு வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நடக்கும் அந்த அபூர்வம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி காலண்டரில் இதை கவனிச்சிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சமூக வலைதளங்களில் தற்போது பெர்ஃபெக்ட் பிப்ரவரி என்ற பெயரில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் காலண்டரில் அமைந்துள்ள ஒரு அபூர்வமான மற்றும் கச்சிதமான ஒழுங்குமுறையாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு லீப் ஆண்டு அல்ல. அதனால் அந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்தில் வழக்கம் போல இருபத்தெட்டு நாட்கள் மட்டுமே உள்ளன. இந்த இருபத்தி எட்டு என்ற எண் ஏழால் சரியாக வகுக்கப்படக்கூடியது என்பதால் பிப்ரவரி மாதம் முழுமையாக நான்கு வாரங்களாக பிரிந்து அமைகிறது. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்குகிறது. இதனால் மாதத்தின் கடைசி நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை முடிகிறது. காலண்டரை நேரில் பார்த்தால் இந்த பிப்ரவரி மாதம் எந்த இடையூறும் இல்லாமல் செவ்வக வடிவில் மிக அழகாக அமையும். எந்த ஒரு நாளும் அடுத்த வாரத்திற்கு தள்ளப்படாமல் நான்கு வரிசைகளில் சரியாக பொருந்தி அமை இருப்பதே இதன் சிறப்பாகும். இந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை அனைத்து கிழமைகளும் தலா நான்கு முறை மட்டுமே வருகின்றன. எந்த கிழமையும் ஐந்து முறை வராததால் இது பெர்ஃபெக்ட் என அழைக்கப்படுகிறது. பொதுவாக மாதங்களில் சில கிழமைகள் அஞ்சு முறை வருவது வழக்கம். இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் அந்த சிக்கல் இல்லாமல் நாட்கள் அனைத்தும் சமநிலையில் பகிரப்பட்டுள்ளன. காலண்டர் நிபுணர்கள் கூறுவதாவது, இப்படியான ஒரு பிப்ரவரி மாத அமைப்பு ஒவ்வொரு ஆறு அல்லது பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அபூர்வமான நிகழ்வுகளாகும். இதற்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி பாஞ்சாம் ஆண்டில் இது போன்றே ஒரு பெர்ஃபெக்ட் பிப்ரவரி அமைந்தது. அதன் பிறகு பதினோரு ஆண்டுகள் கழித்து தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் இந்த அபூர்வமான காலண்டர் ஒழுங்குமுறை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த மாதம் திட்டமிடல், சம்பள கணக்கு, வாராந்திர வேலை அட்டவணை போன்றவற்றிற்கு மிகவும் எளிமையானதாக இருக்கும் என்பதால் சிலர் இதை காலண்டர் ரசிகர்களின் விருப்ப மாதம் என்றும் கூறப்படுகின்றனர். இந்த தனித்துவமான அமைப்பால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக கருதப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில்தான் மீண்டும் இது போன்ற ஒரே பெர்ஃபெக்ட் பிப்ரவரி அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.